அனைவருக்கும் வணக்கம். Vetri Muruga real estate சார்பாக சிவா பேசுகிறேங்க. இப்போ நம்ம பார்க்கக்கூடிய லேண்டு பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கர் அளவில் ஒரு அருமையான செம்மண் பூமி தான் பார்க்க போகிறோம். இது எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா உடுமலை to திருப்பூர் மெயின் ரோட்டில் குடிமங்கலம் அப்படிங்கிற ஏரியாவுக்கு வந்து ரொம்ப பக்கமாக வந்து அமைஞ்சிருக்குங்க. குடிமங்கலத்துலேருந்து பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் ஒரு பத்து நிமிஷத்துக்குள்ளே இந்த பூமிக்கு வந்து ரீச் ஆகிடலாம். நல்லா ஒரு தார் ரோடு ஃபேஸில் வந்து இந்த லேண்டு வந்து அமைஞ்சிருக்கு. உங்களுக்கு வீடியோவில் வந்து காமிச்சிக்கிறேன், பார்த்துக்குங்க. நம்மளுக்கு மண்ணுன்னு பார்க்குறப்போ அருமையான செம்மண் பூமி. உங்களுக்கு டோட்டல் வீடியோவும் கவர் பண்ணி தான் காமிச்சிக்கிறேன். சுற்றிலையும் பார்த்தீங்கன்னா தோப்பு, மார்க்கெட் எல்லாமே எல்லாமே பண்ணிட்டு இருக்கிறாங்க. இது வந்து நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஃபார்ம் லேண்ட் மாதிரி க்ரியேட் பண்ணுறதுக்கு சூப்பராக செட் ஆகும். பக்கத்தில் பாருங்கள், தோப்பெல்லாம் நீட்டாக இருக்குது. நம்ம வந்து ஒரு விவசாயம் பண்ணிக்கலாம், இல்லை ஒரு ஃபார்ம் லேண்ட் மாதிரி க்ரியேட் பண்ணி வச்சாலும் சூப்பராக இருக்கும். இல்லை வாங்கி ஒரு ஃபென்சிங் மட்டும் போட்டு வச்சாலும் ஃப்யூச்சரில் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு முதலீடான உள்ள சொத்தை வந்து இந்த லேண்டு வந்து இருக்கும். ஏன்னா தார் ரோடு ஃபேஸ் இருக்குங்க. இன்னொரு சைடு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அந்த இருபது அடி தடம் வந்து இருக்கும். பக்கத்தில் எனக்கு போகிறதுக்கு இருபது அடி தடம் இருக்கும். அதுலேயும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பாத்தியமாக இருக்குது. இந்த ஒரு ஏக்கர், ஒன்றே கால் ஏக்கர், அரை ஏக்கர் வாங்குறவங்களுக்கு இந்த இடம் வந்து அருமையாக செட் ஆகுங்க. நம்மளுக்கு இரண்டு பக்கமே வந்து தட வசதி வந்து வந்துடும். ஒரு பக்கம் தார் ரோடு வசதி, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இருபது அடி வசதி. அது வந்து உங்களுக்கு நான் வந்து வீடியோவில் வந்து காமிக்கிறேன், பார்த்துங்க. இந்த இடத்துல வந்து ஸ்டார்ட் ஆகி பக்கத்தில் எனக்கு வந்து கண்டினியூட்டியாக போகும். பக்கத்தில் பார்த்தீங்கன்னா மறுபடியும் ஒரு இரண்டு ஏக்கர் இருக்குது. அதுக்கு பார்த்தீங்கன்னா இந்த வழியை தான் வந்து தடம் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ நம்மளுக்கு ரெண்டு பக்கமே வந்து நம்மளுக்கு தடம் கிடச்சிரும். இந்த இருபது அடி பாத்தியமும் ப்ளஸ் பார்த்தீங்கன்னா தார் ரோட்டு மேலே இருக்கிறதும் கிடச்சிரும். ஒரே பிளைன் லேண்டாக வந்து இருக்குது. உள்ளே வந்து எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் ஒரே பிளைன் லேண்டாக வந்து இந்த பூமி வந்து இருக்குது. இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற அந்த மாதிரி வீடியோ பார்த்தீங்கன்னா டெய்லி வந்து உங்களுக்கு வந்துருக்கும். ஏன்னா அந்த ஒரு ஏக்கர் ரெண்டு ஏக்கரெல்லாம் நிறைய பேர் கேட்டுக்கிறீங்க. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம வீடியோ வந்து போட்டுக்கிறோங்க. பக்கத்தில் பாருங்கள் தோப்பு. ஸோ மூணு சைடுமே பார்த்தீங்கன்னா தோப்பு வந்து நீட்டாக இருக்குது. நம்மளுக்கு வந்து மிடில் இருக்குது. ஸோ நமக்கு எல்லா வகையிலுமே இந்த லேண்டை வந்து ப்ளஸ்ஸாக தான் இருக்கும். இந்த லேண்டுக்கு லேண்ட் ஒன்று சொல்லும் விலைன்னு பார்க்குறப்போ இந்த ஒரு ஏக்கர் வந்து மொத்தமாக வந்து ஐம்பது லட்சம் ரூபா சொல்கிறாருங்க. நீங்கள் நேரில் வந்து பூமி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தது உடனடி கிரயம்னா நம்ம அதுலேருந்து கொஞ்சம் அனுசரிச்சு பேசி பண்ணித்தரலாம். நேரில் வந்து ஃபீல்டு காமிக்கிறேன்.